வணக்கம். இதில் வந்து நண்பர் ஒரு கேள்வி கேட்டுக்கிற கேட்டிருந்தார்ல, ஸ்ரீராம், ஒரு மனிதனை ஒரு தீய ஆன்மா பிடித்தால் கோவிலுக்கு போக முடியுமா, போவாங்களா அப்படின்னு. தாராளமாக போவாங்க, தாராளமாக விழுந்து விழுந்து கும்பிடுவாங்க, தாராளமாக விள விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி ஆராதனை பண்ணி நின்று பரவச நிலையோடு கும்பிட்டுட்டு வருவாங்க. அது என்ன அனுபவபூர்வமாக நான் பார்த்துருக்கக்கூடிய ஒரு உண்மை நிகழ்வு, உண்மை இது. அப்போ நீங்கள் எதிர்கேள்வி கேட்கலாம், எப்படி ஒரு தீய ஆன்மானாக்க எரிசக்தியை பார்த்து ஓடிடுமே, கோயிலுக்குள்ளேயே வராதே போகாதே அப்படின்ட்டு. அங்கே தான் நீங்கள் யோசிக்கணும். அதாவது சுருக்கமாக சொல்லிடுறேன், ஒரு ஆன்மா ஒருத்தங்க பிடிச்சிருக்குது அப்படின்னா இதில் ஒரு உண்மை அனுபவத்தை நான் சொல்லிடுறேன். ஒரு ஒரு பெண், என்னுடைய நண்பரோட மனைவி, அவங்க உடம்புல வந்து ஒரு தீய ஆன்மா பிடிச்சிருக்குது. இது அப்போ நான் பேயோட்டி இல்லை, இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான். அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட நான் பேசும்போது அவங்களுக்கெல்லாம் தெரியும், வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன், பார்த்துருக்கேன், கொள்கிறேன். ஆனால் இது மாதிரி சந்தேகங்கும் போது இந்த மாதிரி கோவில் குளம் இதெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டியது தானே, அங்கெல்லாம் போனால் இதெல்லாம் போக ஒரு இதாச்சே அப்படி இப்படின்னு. அப்போ என் நண்பர் சொன்னார், சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இல்லை, கோவில் இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் வரும், என் ஒய்ஃப் வருவா பாப்பா அப்படியா அப்படின்னு. ஏன்னா எனக்கு இந்த உங்களை மாதிரி தான் நானும் நினச்சிருந்தேன், ஒரு கோவில் குளம் அந்த இதெல்லாம் வழிபாடு அது இதெல்லாம் போனாங்க ஓடிடுமே, இல்லை உள்ளே வராதே, அதனால் வந்து அந்த இறைசக்தியோட ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கையில் கட்டிக்கலாமே, ஒரு தற்கா தற்காத்து கொள்ளலாமே அப்படின்ற அடிப்படையில் அவங்க சொல்லும்போது வந்து சரி இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரபலமான ஒரு கோயில் சென்னையில் தான், இங்கே பாரிஸில் சக்தி வாய்ந்த அம்மன், அந்த கோயிலுக்குள்ள அந்த கோயிலுக்கு போகிறோம் சார், நீங்கள் இது பண்ணுங்கங்கும் போது நாங்கள் பாரிஸ் இதில் குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால சரி போகலாம் அப்படின்னா அவங்க சாயந்தர நேரத்தில் அவங்க மனைவியையும் வர சொன்னாங்க. அவங்க வந்தாங்க. இவர் வந்துட்டு நீங்கள் வேடிக்கை பாருங்கள், ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் ஆழமாக போகணும், அந்தப்பட்ட நபர்கள் நமக்கு கிடைக்கிறாங்க, இதெல்லாம் கடவுளோட அணு அனுகரணை, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அப்படிங்கும்போது தன் மனைவியவே அவங்க அங்கேருந்து வர சொல்லிட்டு வந்து ஈவினிங் டைம் நான், நண்பர், அவங்க ஒய்ஃபு மூணு பேரும் அந்த பிரபலமான அந்த சக்தி வாய்ந்த கோவிலுக்கு போகிறோம். ரெண்டு பேரும் முன்னால் நான் பின்னால் வரேன், இது என்ன ரியாக்ஷன் இருக்குது, என்ன இருக்குன்னு. இது எனக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம், இதுதான் அனுபவம் சொல்லக்கூடியது. கூட நான் போகும்போது வந்து அவங்க பாட்டு உள்ளே போகிறாங்க, ஸ்லிப்பர் பண்ணால் அண்ணே வாங்கண்ணே இது பண்ணே அப்படி, அம்மாம்மா நான் அதாம்மா முதல் முறை வந்திருக்கேன் இல்லைன்ட்டு சர்வ சாதாரணமாக நான் பேசி போய்கிட்டு இருக்கிறோம். எப்படி நம்ம போகிறோமோ அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் சாதாரணமாக வந்துட்டு எப்படியா அப்படியான்ட்டு நண்பர்கிட்ட கேட்கும்போது அவன் புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறான். அந்த நண்பர் சொல்கிறாரு, என்னை விட என் மனைவிக்கு தான் அதிகமாக தெரியும் இந்த கோவிலில் உள்ள ஒரு சில இதுங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பெருமை வந்த நிலையில், ஆனால் இது இத்தனை நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டினது, இந்த கோயில் இந்த விதத்தில் சிறப்பு பெற்றது, இந்த தூண் இப்படி, இந்த சிலைகள் இப்படி, அப்படி இப்படின்னு சொல்லி இது போயிட்டுருக்காங்க. அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு எல்லாம் முடிச்சிட்டு ஒரு கர்ப்ப கிரகத்தை விட ஒரு அஞ்சு அடி தூரம் நின்று வேண்டி வணங்கி அந்த செந்தூரமும் அந்த திருநூறும் அந்த பிரசாதங்களும் அந்த இதுவும் கொடுக்குறாங்க. எல்லாத்தையுமே இவங்க வாங்கி வச்சு வெளியில் வர்றாங்க. எனக்கு பிரமிப்புனா பிரமிப்பு, அப்படிப்பட்ட பிரமிப்பு. ஏனென்றால் அதுக்கு முன்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, அந்த அம்மா வந்து ஒரு இரண்டாவது திருமணம். இப்போ என்னுடைய நண்பர்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு இரண்டாவது கணவர் என்னுடைய நண்பர். முதல் கணவர் அப்படிங்கும்போது தொடக்க காலங்கள்லேயே அவங்க கணவன் மனைவியை திருமணம் ஆகிருக்கும்போது அந்த பெண்ணும் அவரும் ஏதோ ஒரு மன இதில் வந்து விளையாட்டாக செய்ய போய் தற்கொலை பண்ணிக்கிறான் அப்படி இப்படிங்கும்போது விளையாட்டாக செய்ய போய் அவர் மருந்து சாப்பிட்டுருக்கிறாரு. அதனால வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன் காப்பாற்று அப்படிங்கிற நேரத்தில் வந்து இவங்க மடியிலே தான் அவங்களுடைய உயிர் போயிருக்கு. இதுதான் முக்கியம். அந்த நிலைப்பாட்டில் இருக்கும்போது வந்து அந்த உயிர் போகிறது வந்து அப்படியே அவங்க உடம்புலையே இறங்கிட்டு இருக்குது. அது எவ்வளோ அதனால எந்த இதுவும் கிடையாது, அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்குது. அது கொஞ்ச நாள் போன உடனே இவர் ஒரு இளம் வயது, அப்போல்லாம் என்ன இருபது இருபத்தி ரெண்டு வயசு இருந்திருக்கணும். அதனால் வந்து இவருக்கு திருமணம்ங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே ஈடுபட்டு இவர் இவர் மனைவி குழந்தைங்கள்லாம் இப்போ ரெண்டாவது கணவனுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் நான் தவறாகவும் ஒரு இதை சொல்லலை, மக்களுக்கு புரியணுன்ட்டு. இதில் எந்த அடிப்படையில் அந்த மாதிரி அந்த ஆன்மா இருந்தது என்றால், வாழும் காலங்களில் அந்த ஆன்மாவும் அந்த இறைசக்தி தீவிரமாக வணங்கி கொண்டிருந்தது. இதுதான் ரகசியம். அதில் ரகசியம் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுதான். எல்லா இந்து கோவில்லையும் போகும், எல்லா இதுங்களையும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க, செஞ்சுருக்கிறாங்க. கணவன் மனைவி அவங்க இருந்த அந்த குறுகிய காலம் இரண்டு வருட வாழ்க்கையிலையும் சரி, அதுக்கு முந்தைய நிலையிலையும் அவருக்கு முன்னதில் முதல் கணவ கணவராக இருந்தவர் வந்து அவ்வளோ பக்தியாக இருந்து வாழ்ந்தவர். இந்த அம்மாவும் அதே மாதிரி பக்தியாக இருந்தவங்க தான். அப்போ அந்த பக்தி அந்த பக்தி ஒன்றா கலக்கும்போது அந்த சக்தியாக இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை தீயான்மா தான் நன்னிலை பெறாத ஆன்மாவாக இருந்தாலும் எல்லா கோயிலுக்கும் போகும், எல்லாம் வணங்கும், எல்லாம் செய்யும், எல்லாம் பண்ணும். இதுதான் அதில் மறைந்துள்ள ரகசியம். அதனால் ஒரு சில விஷயத்தில் நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லும்போது வந்து அது ஞாபகப்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி ஆடியோ கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் ஆன்மாக்கள் வந்து தீயான்மானா எல்லாம் தீயான்மா தீயான்மா தான், போகவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு எப்படி எங்கே போய் என்ன போக வச்சாங்கிறது அது வேற ஒரு நிலைப்பாடுகள். நன்றி நன்றி.